கிருஷ்ணகிரி அருகே உள்ள காமராஜர் நகரில் ராஜகுலத்தோர் சமூக விழிப்புணர்வு எழுச்சி கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்துக்கு சரவணன், மாநில காரியகமிட்டி செயலாளர் முனியப்பா, மாவட்ட துணை செயலாளர் மணிமாறன், நகரச் செயலாளர் பார்த்திபன், ஒன்றிய செயலாளர்கள் அருண்குமார், சுதாகர், வேடியப்பன், தீப்பொறி செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு ராஜகுலத்தோர் நிறுவன தலைவர் வெங்கடேஷ்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழகத்தில் மிகவும் பின் தங்கிய நிலையில் உள்ள இந்த சமுதாயத்தின் எழுச்சி குறித்து சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இந்த கூட்டத்தின் போது சமுதாயத்திற்கு உரிய இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், வண்ணார் சமுதாயத்தை இனி ராஜகுலத்தோர் என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், தமிழகத்தில் மிகவும் பின் தாங்கிய நிலையில் வாழும் இந்த சமுதாய மக்களின் மேம்பாட்டிற்காக ஒவ்வொரு துறைகளிலும் ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக துவங்கப்பட்ட ராஜகுலத்தோர் என்ற அமைப்பினை வருகின்ற பதினோராம் தேதி சென்னையில் அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை என அரசியல் கட்சியாக மாற்றம் செய்வது, அண்மை காலமாக மிகவும் பின் தங்கிய நிலையில் வாழும் பெண்கள் மீது பாலியல் மற்றும் பல்வேறு தொல்லைகளுக்கு ஆளாக்குவதை தடுக்க அவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சமுதாய விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்று வருகிறது. எங்களுடைய எழுபத்தஞ்சு ஆண்டு கால கோரிக்கையாக சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீடை பற்றியும் ஜாதியில் உயர்வு இல்லை என்பதை அறிந்து ஜாதி பெயரை மாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளோடு கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் அந்த பேரவை வழிநடத்தி வருகிறோம். இந்த பேரவையில் எங்களுடைய சமுதாயத்தினுடைய ஜாதி பெயரை மாற்ற வேண்டும் என்ற எம்பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி எட்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய ராஜகுலாங்கிற பெயரை ராஜகுலத்தோர் என்ற பெயரை அறிவிக்க வேண்டும், அரசாணை வெளியிட வேண்டும் தொடர்ந்து கேட்டுட்டு வருகிறோம். இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் மனு கொடுத்து.